ஓட்டு சிட்டு நல்லா மடிச்சி அந்த பாக்ஸ்ல போடுங்க ஏய் அண்ணே ஓட்டு ஸ்லிப் கொடுத்துட்டா மட்டும் பத்தாது ஓட்டு போட்டு வெளிய வரேன் போறா நம்மளுக்கு போட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க சரிங்க ஆ ஏய் யார் கோட் போட்ட உனக்கு தானே போட்ட ஏய் உண்மை சொல்ற சத்தியமா உனக்கு தானே போட்ட சரி போ ஏய் அப்படியே பின்னால வா யார் கோட் போட்ட உனக்கு தானே போட்ட உண்மை சொல்லு சத்தியமா உனக்கு தானே போட்ட அந்த ஆளு என்ன சொன்னே அவனுக்கு போட்டேன்னு சொன்னேன் ஏன்டா என்ன சொன்னே உனக்கு போட்டேன்னு சொன்னேன் இதுல எதுல உண்மை ரெண்டும் உண்மை தானே என்னடா சொல்ற அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னமல சின்னத்துல ஒரு குத்து ஆக மொத்தம் ரெண்டு குத்து ரெண்டு குத்துனே மூணாவது குத்து நான் குத்தவா குத்துனே உங்க கையில தரமா குத்து ஐயா எல்லா கட்சியா நீ காசு வாங்குறது எல்லா கட்சியும் போறது ஐயோ பகையில்லாம போறீங்க ஒரு ஒரு யோக்கிய நார பயில வளைச்சு வளைச்சு குத்திட்டானையா டேய் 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 வாங்க அம்மா நீ யாரு கூட்டு போட்ட நான் சின்ன மரத்துக்கு தான போட்டுர்க்கேன் உண்மை சொல்றா என் அத்தா செட்டுமா மரத்துக்கு தானே போட்டேன் வேலாண்டா என் பொண்டாடி செத்துமா தென்னை மரத்துக்கு தானே போட்டேன் நான் ஏற்கனவே வந்து அட என்ன நீங்க என் புள்ள செட்டுமா தென்னை மரத்துக்கு தானே போட்டேன் எனக்கு நம்பிக்கை இல்ல நீ இப்படி நம்பிக்கை இல்லன்னு சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் நான் ஓட்டு போட்ட சீட்டையே கையில கொண்டாந்துருக்கேன் ஓட்டு போட்ட சீட்டியா பின்னண்ணே இங்க பாருங்கண்ண தென்ன மரத்துல போட்டுக்குண்ணா போட்டுக்குண்ணா போட்டுக்கண்ணா

நம்ம பரம்பரைக்கு சாமி கும்பிட பழக்கமே இல்லையாப்பா சாமி கும்பிட வரல அம்மனை தரிசிக்க வந்திருக்கேன் என்னடா இது சாமி கும்பிட வரலங்கிறான் ஆனா அம்மனை தரிசிக்க வந்தேங்கிறான் ரெண்டும் ஒன்றுதானே குளப்புறாண்ணய்யா ஓஹோ ஓ ஹோஹோ வெளிணா அம்மனா அந்த அம்மன் எங்க இருக்குது போயா போய் முதல்ல இருக்கிற அம்மனை கும்பிடு புதுசாக ஒரு பேர் சொல்லிடக்கூடாது உடனே குடும்பத்தோட லாரியை பிடிச்சி கிளம்பிடுவீங்க கோவைடா ஐயா அத்தா

அன்பு நம்ம எவ்வளவு மணி அடிச்சாலும் ஆள் பார்க்கற மாதிரி இல்லை பக்கத்துல இருக்க பாத்துக்கிட்ட பார்க்கற ஆளுக மிரட்டுற ஆளுக அதனால வேற ஐடியா சாமி மாதிரி கண்ணை முடித்தே போய் நேரம் அந்த பிள்ளை மேல மோதிரு

ஹலோ யாருங்க மனுவா சுப்பையா கூப்பிடு ஓ சுப்பையா சரா ஒன் செகண்ட் வெயிட் பண்ணுங்க எவ்வளவு وركடா என்ன போன் எடுத்து கீழே வச்சிருக்காங்க யாருக்கு போன் வந்துமோ ஹலோ யார் மனுங்க ஏடா அரியோ கட்ட முண்டா பண்ணடா

அவன் என்ன மதிக்கவே மாட்டேங்கிறான்ல எல்லாமே நான் தாங்க கொஞ்சம் கணிச்சு வைக்கல அண்ணே அது மட்டும் இல்லை முருகேஷன் ரொம்ப சேட்டை பண்றான் ஹலோ யார் பேசுறதுங்க

அதை விட்டு விட்டு மோட்டார் பைக்கில இப்படி சுத்திக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? மெட்ராஸ்ல ஏறி உட்கார்ந்தது. உனக்கு ஓகேடா? எனக்கு ரெண்டு பக்கமும் வீங்கி போச்சு. டேய், முதல்ல வீணா கிட்ட நான் தனியா பேசணும். தனியா பேசணும் நான் ஆளுதானே? அவன் கொடுத்த ஃபோன் நம்பர் ரெட்டல வந்தா பாப்பா ஃபோன் பண்ணுவான். பா. டுப்பா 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 டுப்பா. ச்சா ச்சா ஒரு நிமிஷம். ஒரே ஓகே ஓகே ஓகே. ஜென்டில்மேன் டா. போனா வீனா கிட்ட நீ பேசு

சரி நான் வந்த உண்டு பேசிக்கிறேன் அம்மா சரி விருதா போ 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 பேசிக்கிறோம் போ போ ஏன்டா அன்பு வேலைக்கார என்ன சொன்னா எங்க வெளியே போயிருக்காங்களா எங்க போயிருக்கான்னு கேட்கலையா இல்லையே போடா போ டேய் நீ அந்த பொண்ணுக்காக அலையறெல்லாம் வேஸ்டா என்ன பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணு உனைய மறந்துதான் தான் நினைக்கிறேன் டேய் இன்னொரு தடவை அந்த வார்த்தையை சொல்லாத ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையால இன்னொருத்தருக்கு மனைவி ஆயிட்டாடா ஆனா ஏன் வீணா என்னைக்கு ஏன் வீணாவா தான் இருப்பா அதை நான் உனக்கு நிரூபிச்சு காட்டுறேன் போய் போனை போட்டு எங்க போயிருக்காங்கன்னு கேளு போடா போடா

ஏன் வீடு எதுக்கு இருக்கு என்ன சார் சொல்றீங்க சார் இந்த ஊட்டே ஒரு அழகான டூரிசம் பிளேஸ் இங்க அவ வீட்டே வாடகை விடுறானுங்க நீங்க பேசாம என் வீட்டுல தங்கிங்க தேங்க்யூ சார் தேங்க்யூ வெரி மச் ஆனா இங்க ஹோட்டல்ல தங்குறதுக்கு குடுக்குற வாடகைல முக்காவாசி வாடகை என்ன கரெக்டா குட்டணும் இங்க பார் பாரி இவங்க மத்த கேஸ் மாதிரி கிடையாது இவங்க ஸ்பெஷல் கெஸ்ட் நீங்க தான் வந்து பாத்துக்கணும் ரசிகாவோட கெஸ்டா சொல்லவே இல்ல சார் சார் இனி வாடகை தேவ இல்ல வீடு ஃப்ரீ வாடகை ஃப்ரீ சாப்பாடு ஃப்ரீ எல்லாமே ஃப்ரீ ஓகே ரசிகா தேங்க்ஸ் ஓகே ஹாய் கெஸ்ட் ஃபாலோ மீ ரசிகாகா

எலிதான் காயுதுனா எலி புழுக்க எதுக்குடா காயுதுன்னு அதை நினைச்சேன் சிரிச்சேன் என் கூட வந்ததுதானே சொல்லாம சொல்லி காட்டுற இதுக்கெல்லாம் உனக்கு ஒரு பலன் இருக்குடா என்ன பலன் ஊட்டில சளி பிடிச்சி சிறிலிய போறேன்னு சொல்ல போற அதான போடா பா யாரு இரு கையில மணியை காணா சவுண்ட் எங்க இருந்து வருது எல்லாம் வாயில இருந்து தான் வாயில இருந்தா தான் என்னடா ஆச்சரியமா இருக்கு அவனுக்கு குளிர்ல பல்லு தான் கிட்டு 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 அடிச்சுட்டு இருக்கு உனக்கு என்ன வாயில மணி அடிக்கிற சவுண்ட் வருது இங்க இருந்து மணி அடிக்கிற சத்தம் மட்டும் இல்ல டேய் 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 என்னடா அற்புதமான விஷயமா இருக்கு அம்மனுக்கு வேண்டிய அனைத்து சவுண்ட் வாயில இருந்து வருது அது சரி எது சரி பூஜை அவவே காலையில நடத்துறான் ஆமா நீ என்ன ராத்திரில நடத்திட்டு இருக்க ஏய் ராத்திரில தூங்கும்போது போது நல்ல கனவா வரணும்ல இந்த அம்மன தரிசிச்சுட்டு படுத்தோம்னா நல்ல கனவா வரும் நல்ல கனவு வர்றதுக்கு ஒரு அம்மனா ஆமா அது என்ன அம்மன் ரசிகா அம்மன் அம்மனா இருக்கு ஆமா ஆமா இந்த அம்மன் எங்க இருக்கு ஆமா அந்த புள்ள அந்த இந்த புள்ள விட்டு வெளிய

தம்பி ஏதாச்சும் பேக் ஆயில் இருக்கா பிரேக் ஆயில் இருக்கு அது என்ன பேக் ஆயில் அதாவது பின்னால தடவு இருக்குப்பா உட்காந்து கல்லு மாதிரி காய்ச்சி போச்சு உணர்ச்சியே இல்ல உணர்வு ஒரு மாதிரி ஒரு ஆயில் வரும் அப்ப ஒண்ணு செய் பெட்ரோல் கொஞ்சம் தரேன் தேங்காய் எண்ணெய் மாதிரி கையில ஊத்திக்கினே நல்லா பின்னாடி தடவிட்டே வத்தி குச்சி கொளுத்தே பின்னாடி வையே நல்லா பலபலன் பழுத்தே உணர்ச்சி வந்துரும்

அப்படியே தள்ளிட்டு போனா அவன் தான் உட்கார்ந்திருப்பான் அவண்ட போய் ஒட்டு ஆ அன்பு ப்ளீஸ் 10 மணிக்கு போனதா வீணாக்கு டெஸ்ட் எல்லாம் எடுக்க முடி கொஞ்சம் ஹாஸ்பிடல்ல இறக்கி விட்டுடுங்க வண்டில எங்க மேடா இருக்கு வேணா நீ பின்னால உட்கார்ந்து முன்னால நின்னுக்கிற வாடா டேய் நீங்க நில்லு அவங்க வீணாக்கு டெஸ்ட் எடுக்கணும்ங்கறாங்க நான் அவங்களை கூட்டிட்டு போறேன் அப்ப நான் எங்க போறது நீங்க வண்டிக்கு பஞ்சர் போட்டுட்டு மெதுவா ஹாஸ்பிடலுக்கு எடுத்துடுவாங்க ப்ளீஸ் ப்ளீஸ் சீக்கிரமா வா டேய் பஞ்சர்னு சொல்லிப்ட்டு ஏறி உட்கார்ற சைஸே சரியில்லை

பஞ்சாயத்து நினைக்கிறேன் அதை சொல்லு முதல்ல அதனால அவன் என்ன கேக்குறான் அணு ஆயுதம் இருக்கா இல்லையான்னு கேக்குறான் காட்டிட்டு போட்டேனா நீ காட்டு நீ காட்டுவ சம்பந்தமே எல்லாமே உன் வீட்டுல வந்து ரெண்டு பேத்துக்கு ஜாமான் தட்டி எவ்வளவு இருக்கு மூணு போடுங்க நான் என்ன சொல்றேன் சின்ன பிள்ளையா இருக்கட்டும் பெரிய பிள்ளையா இருக்கட்டும் நியாயம் நியாயமா இருக்கலாம் நீ ஊருக்கு பெரிய ஆளா இருக்கலாம் ரோட்ல பரவாயில்ல கூப்பிட்டு உன் கையில என்ன இருக்கும் உன் வீட்டுல என்ன இருக்கும் ஜாமான் தட்டி என்ன இருக்கும் கேட்டா என்ன நியாயம் பேசிக்கிட்டு இருந்தாங்க

சுண்ட கோய்ரா கோசாமி உங்கோ கோயில என்ன இத கௌரவம் வலசில வந்து தப்பா போச்சு ஊட வந்துருக்குமா ஏய் உங்க கோயில கிர கள்ளி வெட்டு வேற காணோ அதான் தாத்தையா சும் பாப்பா ஊட்டியா ஆமா ஊடி தான்ப்பா என்னக்ற என்ன தெரியு சாப்பிட்டு பசிக்கோனே சாமி வாங்கி தாமே ஏம்பா எல்லாரும் ஒரு கையில வாங்கிப் போற நீ ரெண்டு கைய நிற்றே வாங்கி சாமி சாமி பிரசாந்தானே வாங்கி ஏல ஏல விட்டு வாங்கி ஏல விட்டு ஓ முகருக்கு இலையெல்லாம் ஒரு கேடா வாங்கி வாங்கி சாமி ஒப்பை விட்டு டாரி கொச்சிக்குறியே அ சுப்ரபாதம் அ சுண்டலே

பாயில வந்து பிடிங்கி திங்க மிச்ச மிச்சம் இல்லாம வாங்கிட்டுப்பான் கம்பிக்குள்ள இப்படி ஒரு டிரிக்ஸ் இருக்குன்னு தெரியாம போச்சு எனக்கு கடைசியில்